சிதம்பர சபா கோகர்ண பம்பாபுரி ஸ்வேதாரண்ய வட்டாடவி ஸ்ருதிபுரி சோனாத்ரி விருத்தாச்சலம் காஞ்சி ஸ்ரீகிரி காளகஸ்தி நிலையாக கேதார வாராணசி கைலாசாயிதி சங்கரஸ்ய நிலையாக கியாதாகி முக்திபிரதாக காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் எண்ணெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க என்று அடியார் பெருமக்களெல்லாம் பாடி தொழுதேத்திய வண்ணம் நமது திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டத்திற்கு அருகாமையில் உள்ள செதலபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரிலிருந்து நாம் இப்பொழுது எல்லோரும் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஊரில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஊருக்கு தில தர்ப்பணபுரி அப்படின்னு பேர். திலம் அப்படின்னு சொன்னால் எள்ளுக்கு பேர் திலம்னு பேர். தர்ப்பணம்னா நீத்தார் கடனை செய்கிறது அப்படின்னு பேர். அந்த நீத்தார் கடனை செய்யக்கூடிய ஒரு பெருமை மிகு க்ஷேத்திரமாக விளங்கக்கூடியது இந்த திலதர்ப்பணபுரி. முதல்ல பூலோகத்துல ஜனனம் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா மூன்று விதமான ரிணங்களோடு நாமெல்லாம் படைக்கப்படுறோம். ரிணம் அப்படின்னு சொன்னா கடன் அப்படின்னு பேரு. ருணம்னா வியாதி. மூன்று விதமான கடன்கள் நமக்கு வந்து சேர்றது. என்னென்ன கடன்கள் வருது அப்படின்னு பார்த்தா பிதிரு கடன், ரிஷி கடன், தேவ கடன்னு பேரு. அந்த பிதிரு கடன்னு சொல்றது முன்னோர்களை குறிப்பிட்டு செய்யக்கூடிய அனைத்தும் பிதிரு கடனாகவும், ரிஷி கடன் அப்படின்னு சொல்றது அந்த ரிஷி அந்த குருமார்களை நினைத்து செய்யக்கூடிய கடன்கள் ரிஷி கடனாகவும், தேவ கடன்னு சொல்றது இறைவனுக்கு செய்யக்கூடிய அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், பூஜைகள், யாகங்கள், யாத்திரைகள், தான தர்மங்கள், இதெல்லாம் தேவ கடன்னு இந்த மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதுல அந்த பூலோகத்துல யாரு ஜனனமானாலும் அவ வந்து இந்த பிதிரு கடனை நிவர்த்தி செய்தே ஆக வேண்டும். அந்த பிதிரு கடனை நாமெல்லாம் நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு செய்து காண்பித்தவர் ஸ்ரீ ராமபிரான். ராமர் எல்லா இடத்துலையும் பூலோகத்துக்கு வந்ததுனால எல்லா இடத்துலையும் போய் பிண்டங்கள்லாம் போட்டு நிறைய தானங்கள் கொடுத்து தர்ப்பணாதிகள்லாம் பண்றார். அப்ப பண்ணும் பொழுது அந்த பிண்டங்கள் எல்லாமே புழுவா மாறி போயிடுறது. அப்ப புழு புழுத்து போனோடனே என்ன செய்யறதுனே தெரியல. உடனே என்ன செய்யறார், உடனே சுவாமி பரமேஸ்வரன்ட்ட போய் கேட்கிறார், இறைவா நான் செய்யக்கூடிய கர்மாவில வந்து இப்படி பூர்த்தி ஆகாம இருக்க, இதை எங்க போய் சரி பண்றது அப்படின்னு சொல்லும் போது பரமேஸ்வரன் சொல்றார், பூலோகத்துல மந்தாரவனம்னு ஒரு காடு இருக்கு, அந்த வனத்துல என்னுடைய திருமேனி இருக்குப்பா, அங்க வந்து இந்த கர்மாவை பண்ணுன்னு சொல்றார். உடனே ராமர் நம்ம ஊருக்கு வந்து பார்க்கிறார், ஒரே மந்தார வனமா இருக்கு, சுவாமி தனிமையில இருக்கார், இங்கேதான் அந்த கர்மாவை பண்ணணுங்கிறத தீர்மானம் பண்ணி பக்கத்துல ஹரிச்சொல் மகாநதின்னு ஒரு நதி இருக்கு. அந்த அரிச்சொல் ஆறு அரிச்சொல் ஆறுன்னு சொல்றது இப்ப அரசலாறுன்னு மாறிடுது.
ஓஹோ.
அந்த அரசலாறுல போய் அவர் ஸ்நானம் பண்றார். ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம கோவில்ல வந்து தனது வலது கால மண்டி போட்டு 4 பிண்டங்களையும் வைக்கிறார். தர்பையை போட்டு 4 பிண்டங்கள் வைக்கிறார். அந்த 4 பிண்டங்களும் எல்லா இடத்துலையும் புழுவா மாறிடுத்து. நம்ம கோவில்ல வைக்கும்போது 4 பிண்டமும் 4 லிங்கமாக மாறிவிட்டன. அந்த லிங்கமா போனோன்னா அந்த லிங்கங்களுக்கு பிதிர்லிங்கங்கள் அப்படின்னு பேர். பிதருக்களை நினைத்து வைத்த பிண்டங்கள் லிங்கமாக மாறினதனால் அந்த லிங்கத்துக்கு பிதிர்லிங்கங்கள்னு பேரு. உடனே ராமர் கையெடுத்து கும்புறார், இப்பேற்பட்ட ஒரு பெரிய விசேஷத்தை எந்த க்ஷேத்திரத்திலையும் காண முடியலையே, இங்கதான் நான் அதை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப ஆனந்தமா இருக்கார். அப்ப இங்க வந்து அந்த தசரத மகாராஜாவுக்கும் ஜடாயுக்கும் முக்திங்கிறது கிடைச்சிடுறது. அவருக்கு கிடைச்ச உடனே சுவாமி பேரே முக்தீஸ்வரர் அப்படின்னு சுவாமி பேரை வச்சுட்டு இருக்கார். அப்ப சுவாமி முக்தீஸ்வரர்னு வச்சிருந்த உடனே ராமர் இதெல்லாம் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்ட உடனே ராமரை பார்த்து சுவாமி சொல்றார், நீ என்னமோ இங்க வந்து ஸ்நானம் பண்ணினதுனாலேயோ பிண்டங்கள் வச்சதுனாலேயோ தானங்கள் கொடுத்ததுனாலேயோ தர்ப்பணங்கள் பண்ணினதுனாலேயோ இந்த கர்மா பூர்த்தி ஆகலப்பா, இதெல்லாம் பண்ணதுனால உனக்கு முக்தியை முன்னோர்களுக்கு கிடைச்சது நீ நினைச்சுட்டு இருக்க, இந்த கர்மா பண்ணதுனால முக்தி கிடைக்கலங்கிறார். உடனே ராமருக்கு ஐயம் ஏற்பட்டு போச்சு. அட இறைவா, நான் எந்த தரையும் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கனே, இந்த ஒரு அபூர்வத்தை நான் எங்கேயும் காண முடியலையே, இந்த அபூர்வம் இங்க கொடுத்துட்டு என் பெரியவாளுக்கெல்லாம் முக்தியை கொடுத்துட்டு உங்களுடைய திருநாமத்தையே முக்தீஸ்வரன்னு வச்சுட்டு கடைசியில வந்து நீ மனுஷால போல இப்படி பேச்சு மாத்து பண்ணிட்டேலே, உண்மையை சொல்லப்படாத அப்படிங்கிறாராம். சுவாமி சொல்றார், எந்த கர்மாவை பூமியில பண்ணினாலும் நான் பண்ணினேன் நான் பண்ணினேன்னு சொன்னா பலனே கிடையாதுப்பா, அதனால நான் பண்ணினேன்னு சொல்லாத. என் தகப்பனார் தசரத மகாராஜாவுக்கும் ஜடாயுக்கும் எப்படி முக்தி கிடைச்சதுன்னு நீ கேளு, நான் சொல்றேங்கிறார். அப்பதான் இவர் கேட்கிறார், இவாளுக்கு எப்படி முக்தி கிடைச்சதுன்னு. சுவாமி சொல்றார், இந்த கர்மா நீ இங்க வந்து பண்ணினத்தினால கிடைக்கல, இந்த க்ஷேத்திரத்துக்கு வரணும், அவளுக்கெல்லாம் முக்தி கிடைக்கணுங்கிறத மனசுல நினைச்சுன்னு வந்து பண்ண பத்தியா, அதனாலதான் அந்த முக்தியை கொடுத்தேன் அப்படிங்கிற.
நடக்கணும்.
அப்பேற்பட்ட புனிதமான ஸ்தலம். நம்ம எந்த நாடு, எந்த தேசம், எந்த நகரம், எந்த கிராமம், எங்க இருந்தாலும் இந்த திலதர்ப்பணபுரியில உள்ள சுவர்ணவல்லி அம்பிகா சமேத முக்தீஸ்வரனுடைய திருவடி கமலங்களை மனசுல தியானம் பண்ணிட்டாலே போதும், பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு சொல்லி புராணங்கள்லாம் சொல்றது. ராமர் தர்ப்பணம் பண்ணதுனால இந்த ஊருக்கு தில தர்ப்பணபுரி அப்படின்னு பேரு. ராமர் வந்து தர்ப்பணம் பண்ண தில தர்ப்பண ஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கார். திலதைப்பதி மதிமுத்தமேன்னு பாடியிருக்கார்.
ம்.
மதீனா சந்திரன், மதீனா சந்திரன், முத்தம்னா பூஜை பண்றதுன்னு அர்த்தம்.
ம்ஹ்ம்.
சந்திரன் வந்து பூஜை செய்த ஸ்தலம் இது. சந்திரன் பூஜை செய்து அதுக்கப்புறம் அந்த சந்திரனுக்கு வந்து ஏற்பட்ட ஸ்திரீ சாபமானது நீக்கப்பட்டு இந்த சந்திரனுடைய ஒரு வழிபாடாக இந்த கோவில்ல வந்து ரோஹிணி நட்சத்திரமும் திங்கக்கிழமையும் சேரும்போது அந்த சுவாமிக்கு அபூர்வமான பூஜைகள்லாம் இங்க நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த க்ஷேத்திரம் மகத்தான க்ஷேத்திரம். அவர் பாடும்போது புலர்காலை பொழுதில் தொழுதேத்த நின்ற வழகனிடம் அப்படின்னு பாடுறார் ஞானசம்பந்தர். புலர்காலை பொழுதுனா சூரியோதய காலத்துல வந்து பண்ணணுங்கிறார். இந்த சூரியோதய காலத்துல இங்க வந்து அந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா சிவன் சேவடி சேர்வது திண்ணமே அப்படிங்கிறார். எம்பெருமானுடைய திருவடி கமலங்கள் கிடைக்கிறதுங்கிறது திண்ணம் அப்படின்னா உண்மை, சத்தியம்ங்கிற பிரமாணத்தை காமிச்சவர் நமது ஞானசம்பந்த பெருமான். அப்பேற்பட்ட ஒரு அபூர்வமான ஸ்தலம்.
இவர் அருணகிரிநாதர் ஒரே ஒரு திருப்புகழ் இந்த ஊர்ல முருகன் பேர்ல பாடியிருக்கார். திலதை பதிவாழ் முருகனே அப்படின்னு சொல்லி அழகா பாடியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு அபூர்வமான ஸ்தலம் இது. அதனால பூலோகத்துல யார் பிறந்தாலும் முதல்ல அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டியதை சரியா பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு காண்பித்தவர் ராமபிரான் தான். அந்த ராமர் தான் தன்னுடைய தாயார் தகப்பனாருக்கு எல்லாம் வந்து பண்ணினார். அப்படி செய்து அதுலேருந்து நல்ல முக்தி நிலையை அவருக்கு கொடுத்ததுனால இந்த க்ஷேத்திரம் முக்தி க்ஷேத்திரமாக விளங்குகின்றன. அந்த முக்தி க்ஷேத்திரத்துல ரொம்ப அபூர்வமான ஸ்தலங்கள் நிறைய இருக்கு பூலோகத்துல. அதுல மிகவும் அபூர்வமானது இந்த திலதர்ப்பணபுரி அப்படின்னு சொல்லக்கூடியது. காசியில போறோம், விஸ்வநாதர் தரிசனம் பண்றோம். ராமேஸ்வரம் போறோம், ராமநாத சுவாமியை தரிசனம் பண்றோம். அதே போல செதலபதிக்கு வரோம், முக்தீஸ்வரரை தரிசனம் பண்றோம். ஆனா பூலோகத்துல எந்த க்ஷேத்திரத்திலேயாவது பிதிரலிங்கம்னு இருக்கா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறியாதான் இருக்கும். என்ன காரணம்னா பிதிருக்கள் லிங்க வடிவிலே இருக்கக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தா பூலோகத்துல ஒரே ஸ்தலம் இந்த திலதர்ப்பணபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தலம் தான். இந்த ஸ்தலம் ரொம்ப அபூர்வமான ஸ்தலம் இது. சைவ வைணவ பேதமின்றி இருக்கக்கூடிய ஸ்தலம். வாழக்கிள்ளியர்கள்னு ரெண்டு ரிஷிகள், அவ ரிஷிகள் வைகுந்தத்துக்கு மகாவிஷ்ணுவை பார்க்க போறா. அப்ப போன உடனே அவளுடைய ரிஷிகளுடைய அங்க லட்சணத்தை பார்த்த உடனே மகாலட்சுமி ஆனவள் புன்னகிச்சிடுறா, உடனே சிரிக்கிறா. உடனே அந்த ரிஷிகளுக்கு கோபம் வந்துடுறது. கோபம் வந்தோடனே வந்த காரியத்தை விட்டுட்டு உடனே அவ போய் என்ன பண்றா, சாபத்தை விட்டுட்டு திரும்பி போயிடுறா. அப்ப மகாவிஷ்ணுக்கு என்ன ஏற்பட்டது? பிதிரு சாபத்தை விட ரிஷி சாபத்துல அவளுக்கு ஒரு தொய்வானது ஏற்படுறது. லட்சுமி கடாட்சம்ங்கிறது இல்லாம போயிடுறது. உடனே அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொன்னா, ரிஷி சாபம் பிதிரு சாபத்தை விட பொல்லானது, அதுக்கு நிவர்த்தி செய்யக்கூடியது திலதர்ப்பணபுரின்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு, அங்க போய் என்னை வந்து பூஜை பண்ணுன்னு மகாவிஷ்ணுவுக்கு வந்து பரமேஸ்வரன் சொல்ல, உடனே அவர் வாழக்கிள்ளியர்களுடைய அனுகிரகத்தினால இங்க வந்து அவ அப்ப இந்த பூஜையை பண்றா. அப்ப என்ன சொல்றாருன்னா, குபேர மூலையில என்னை பூஜை பண்ணுங்கிறார். உடனே குபேர மூலையில தான் மந்தார கஷேத்திரம், அந்த மந்தார வனேஸ்வரர்னு ஒரு சுவாமியை நிரூபணம் பண்ணி அங்க பூஜை பண்றா அம்பாள். அந்த பூஜை பண்ணி பூஜையை பூர்த்தி பண்றதுக்குள்ளேயும் சுவாமி அந்த அனுகிரகத்தை அவளுக்கு கொடுத்ததுனால இந்த க்ஷேத்திரத்துல பெருமாளும் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். அதனால சைவ வைணவ பேதமின்றி இருக்கக்கூடிய ஸ்தலம். அதனால இந்த திலதர்ப்பணபுரிங்கிற இந்த ஸ்தலத்துல தனியா பெருமாள் கோயில் கிடையாது. அதனால இந்த ஊருக்குன்னு பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்களில் நிறைய க்ஷேத்திரங்கள்ல வைணவ ஸ்தலங்கள் நிறைய இருக்கு. அதனால இந்த ஸ்தலத்துல ரொம்ப விசேஷமான பூஜைகள், 4 கால பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. காலசந்தி, உச்சி காலம், சாயரட்சை, அர்த்த ஜாமம்னு 4 கால பூஜை. கார்த்தால கோபூஜை இல்லாம இங்க காலசந்தியை ஆரம்பிக்க மாட்டார். அனுதினமும் கோபூஜை உண்டு. அதுமாரி விசேஷ தினங்கள் எல்லாமே உண்டு. நவராத்திரி, சிவராத்திரி, பிரதோஷங்கள், சங்கடகர சதுர்த்தி போன்ற எல்லா விசேஷங்களும் இந்த கோவிலில் நடந்துட்டு இருக்கு. இப்போ திருப்பணிலாம் நடந்துட்டு இருக்கு. வரக்கூடிய வருஷத்துல இந்த கோவிலினுடைய சம்பரோட்சணம், மகா கும்பாபிஷேகம் நடக்க போறது. அதனால இந்த க்ஷேத்திரம்ங்கிறது ஒரு க்ஷேத்திரம். அதனால இந்த க்ஷேத்திரத்துல ஒரு அபூர்வத்திலும் அபூர்வமாக இருக்கக்கூடியது ஆதி விநாயகர் அப்படின்னு பேரு. ஆதி அப்படின்னு சொன்னா முதல் அப்படின்னு அர்த்தம், அந்தம் அப்படின்னா முடிவுன்னு அர்த்தம். அதனால ஆதி காலத்துல விநாயகருடைய வடிவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டா, விநாயகருடைய வடிவம் மனித முகத்தோட தான் இருந்திருக்கு.
சுப்பிரமணியர் எப்படி இருந்தாரோ அப்படிதான் விநாயகரும் இருந்திருக்கார். அப்ப விநாயகருடைய வடிவம் மனித முகத்தோடு இருந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, பார்வதி பரமேஸ்வரனுக்கு திருக்கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி எல்லா ஏற்பாடுகளும் பண்றார். அப்ப பண்ணும்போது அம்பாள் வந்து ஸ்நானம் பண்றதுக்காக போகும்போது அம்பாளை வந்து என்ன பண்ணிடுறா, ஸ்நான கட்டத்துல வந்து ஏதோ ஒரு சிரமங்கள் ஏற்படுறதுனால பிள்ளையார் மேல வந்து ஒரு கோபம் ஏற்பட்டு விநாயகருடைய சிரசை வந்து கொய்தர்றதாக ஒரு புராணங்கள்லாம் சொல்றது. அதே போல சனீஸ்வர பகவான் ஒரு யாகம் பண்றார். அந்த யாகத்துல எல்லாரும் போய் பங்கு கொள்றார். உடனே விநாயகர் முன்னாடி போயிடுறார். முன்னாடி போய் அவர் உட்கார்ந்த உடனே யாரோ வந்து ஒரு குழந்தை உட்கார்றானேன்னு சொல்லிட்டு சனீஸ்வர பகவானுடைய வீட்சின்யம்னா அவருடைய பார்வைன்னு அர்த்தம். அந்த பார்வை வந்து இப்படி சைடா பார்க்கிறார். அவருடைய வீட்சின்யம் சைடா அப்படி பார்த்ததுனால உடனே பிள்ளையாருடைய தலையானது கொய்யப்படுறது. அதனாலதான் காக்காய்க்கு நேரான பார்வை கிடையாது. எந்த காக்காவை எடுத்தினாலும் இப்படி சைடாக தான் பார்க்கும், நேராக பார்க்காது எந்த காக்காவும். அதனால அந்த அந்த காகத்தினுடைய வாகனமாக இருக்கக்கூடிய ரூபத்தை உடைய சனீஸ்வர பகவான் அவர் என்ன பண்றார், சனீஸ்வரன்னு பேரு. சனைஹி சராகா அப்படின்னு சொன்னா நிதானமாக செல்பவர் அப்படின்னு அர்த்தம். அவருக்கு மட்டும்தான் 2.5 வருஷம். பாக்கி எல்லா கிரகத்துக்கும் கால அளவுகள் ரொம்ப குறைச்சல். ஆமா, சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் 2.5 வருஷம். அப்ப அவர் என்ன பண்றார், உடனே போய் அந்த விநாயகரை பார்த்தோன்னே அது இதுன்னொன்னே உடனே சுவாமி வந்து என்ன பண்றார், வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய தலையை கொண்டு வந்து வைக்கணும்னு அந்த யானை தலையானது அவருக்கு ஏற்பட்டது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது நரமுகம் அப்படின்னு பேரு. நரகா அப்படின்னா மனிதன் அர்த்தம். அந்த மனிதனுடைய வடிவத்துல இருக்கக்கூடிய திருமேனி முதல் முதல்ல பிள்ளையார் இப்படிதான் இருந்திருக்கார். அப்புறம்தான் அவருக்கு யானத்துல கிடைச்சது. அதனாலதான் அம்பாள் பார்வதி பரமேஸ்வரனுடைய கல்யாணத்துல கூட இந்த பிள்ளையார் வந்து ஏதோ கர்ப்பத்தினால உருவமானார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் தேவர்களுடைய சிருஷ்டியில ஏற்பட்டது. தேவர்களாலேயே தேவர்களை சிருஷ்டி செய்யப்பட்ட மூர்த்தம் அப்படின்னு இந்த விநாயகருக்கு பேரு. அதனால இந்த பிள்ளையாருக்கு முதல்ல பார்வதி பரமேஸ்வரன் கல்யாணம் பண்ணும்போது அந்த திருக்கல்யாணத்துல கூட நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டோம்னா, அப்பா அம்மாவுக்கு கல்யாணம், அந்த கல்யாணத்துல முதல் பூஜை பிள்ளையாருக்கு தான், பிள்ளைக்கு தான் பூஜை. பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு தான் அடுத்தது ஆரம்பிப்போம். காரணம் என்ன அப்படின்னா இவாளா சிருஷ்டிகர்த்தான்னு பேர். அதனால இவாளுக்கெல்லாம் வந்து கர்ப்பவாசங்கள்லாம் கிடையாது. அதனால இந்த விநாயகர் பெருமான் எல்லையில்லாத ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர். எல்லா சுவாமியும் பார்த்தெல்லாம் பாசாங்குசம். விநாயகர் வந்து ஒரு கையில மோதகம் வச்சுட்டு இருப்பார், ஒரு கையில தந்தத்தை வச்சுட்டு இருப்பார். அது யானை தலையோட இருப்பார். யானை தலையோட இருக்கக்கூடிய விநாயகருக்கு வேழமுகம்னு பேரு. இந்த வேழமுகத்தோடு இருக்கக்கூடியவர் விநாயகர். அந்த விநாயகர் மாறுபட்டவராக இருக்கார் அப்படின்னா அதுல ஒரு விசேஷம் இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் நரமுக கணபதி அப்படின்னு பேரு. இந்த கையை இப்படி வச்சுட்டு இருப்பார். இப்படி வச்சிருந்தா அபய முத்திரை, இப்படி வச்சிருந்தா வரத முத்திரை, இப்படி வச்சிருந்தா ஆனந்த முத்திரைன்னு பேரு. ஆனந்த முத்திரைன்னு பேரு. அதனால இந்த கோவிலுக்கு யார் வராலோ அவளுக்கெல்லாம் ஆனந்தம்ங்கிறத கொடுக்கக்கூடியவர் கிடையாது. ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர்ங்கிறது கிடையாது, கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியவராம், முடிவே கிடையாதான். முடிவில்லாத ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர் நமது விநாயகர் அப்படிங்கிறது இந்த விநாயகருடைய க்ஷேத்திர புராணங்கள்லாம் நமக்கு அழகா சொல்றது. அதே ஞானசம்பந்தர் பாடும்போது மத்த யானை வழிபாடு செய்த மதிமுத்தமேன்னு பாடுறார். மத்த யானைன்னா என்ன அர்த்தம்? மதம் பிடிச்ச யானைன்னு பேர். மத்த யானை அப்படின்னு சொன்னா மதம் பிடிச்ச யானைன்னு பேர். மதம் பிடிச்ச யானை வந்து இங்க பூஜை பண்ணியிருக்கு. அப்ப நம்ம சாதாரணமா இருந்தாலே நம்மளுடைய சுவாதீனம் எப்படி இருக்குங்கிறதே நமக்கு தெரியல. மதம் பிடிச்சா எப்படி இருக்கும்? அப்ப மதம் பிடிச்ச யானை கூட நிதானத்தோட இங்க வந்து பூஜை பண்ணியிருக்கான். அப்பேற்பட்ட ஒரு புனிதமான கஷேத்திரம். இங்க உள்ள வந்தா என்ன கிடைக்கிறதுனா தானத்திலேயே சிறந்ததாக இருக்கக்கூடியது நிதானம்.
ஆனந்தம்.
ஆமா, மற்ற தானங்கள்லாம் போயிடும். ஏன்னா அன்னதானம்ங்கிறது, கண் தானம்ங்கிறது, ரத்த தானம்ங்கிறது அதெல்லாம் போயிடும். ஆனா எதை பண்ணி எந்த தானத்தை பண்ணினாலும் நிதானம் முதல்ல வேணும். அந்த நிதானத்தை நமக்கு காண்பித்தவர் நமது விநாயக பெருமான். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் கண்ணீர் பணிமின் கனிந்துன்னு இங்க அழகான பாடல்ல விநாயகர் அமைஞ்சிருக்காரு. இங்க வேறறுக்க வல்லான், பிள்ளையார்ட்ட வந்துட்டோம்னா போருமா, மேலால கிள்ளிலாம் எரிய மாட்டாராம், வேரோட குலைச்சி எடுத்துருவாராம் எல்லாத்தையும். அப்பேற்பட்ட ஒரு வள்ளலாக இருக்கக்கூடியவர் இந்த விநாயக பெருமான். இந்த க்ஷேத்திரம் அபூர்வமான க்ஷேத்திரம். அதனாலதான் இன்னைக்கும் நாமெல்லாம் மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவா அப்படின்னு வேதங்கள்லாம் முழங்குறார். அது எதனால சொல்றான்னா, முதல்ல மாதா, அடுத்தது ரெண்டாவது பிதா, மூணாவது குரு, நாலாவது தெய்வம். தெய்வம் குரு பிதா மாதா கிடையாது. ஏன்னா மாதா தான் முதல்ல. ஏன்னா தாயாருடைய கர்ப்பத்துல நாமெல்லாம் 300 தினங்கள் இருந்திருக்கோம். 300 தினங்கள்ங்கிறது 10 மாசம். அந்த 10 மாச காலங்கள் தாயாருடைய கர்ப்பத்துல நாமெல்லாம் இருந்திருக்கோம். அதுக்கு பேர் கர்ப்பவாசம்னு பேர். வாசம் அப்படின்னா வசித்தல்னு பேர், வசித்தல்னு அர்த்தம். அப்ப அந்த கர்ப்பவாசம்ங்கிறது சுவாமி வந்து நமக்கு 10 மாசம் கொடுத்துருக்காரு. தாயாருடைய கர்ப்பத்துக்கு பக்கத்துல, அந்த ஜாடராகினிக்கு பக்கத்துல நாமெல்லாம் வசிச்சுட்டு இருந்திருக்கோம். அப்ப அந்த 10 மாசம் கழிச்ச உடனே அந்த குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை நமக்கு தாயாருடைய சரீரத்துல இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எல்லா அவயவங்களையும் சுவாமி கொடுத்துருவார். மெய்வாய், கண், மூக்கு, செவி, எல்லா இந்திரியங்கள் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். ஆனா பிராணசக்திங்கிறத மட்டும் கொடுக்க மாட்டார். ஏன் பிராணசக்தியை கொடுக்க மாட்டார்? நம்ம சரீரத்துல 6 விதமான வாயுக்கள் ஓடின்னு இருக்கு. என்னென்ன வாயுக்கள்? பிராணவாயு, அபான வாயு, வியான வாயு, உதான வாயு, சமான வாயு, பிரம்ம வாயுன்னு 6 வாயுக்கள் ஓடுறது. இதுல பிராணவாயுங்கிறத மட்டும் கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டார்னா, ஒரு சரீரத்துல ஒரு உயிர் தான் இருக்கணும், 2-3 உயிர்கள் இருக்கக்கூடாது. அதனாலதான் கர்ப்ப கிரகம்ங்கிற இடத்துல ஒரு சுவாமி தான் இருக்கும்.
ஓ.
இப்ப சித்து கோயிலில் உள்ள எல்லா சுவாமியும் எடுத்து ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணி ஒரே இடத்துல நின்று நம்ம தரிசனம் பண்ணிட்டு ஒரு தடியா போகக்கூடாதான்னா அது மாதிரி பண்ணக்கூடாது. அது சாஸ்திரத்திற்கு புறம்பு. சாஸ்திராயச்ச சுகாயச்ச, அப்படின்னு பேர். சாஸ்திரங்கள்லாம் எதனால சொல்லப்பட்டுள்ளன? நம்மளுடைய சுகத்திற்காக சொல்லப்பட்டுள்ளது. அதனால ஒரு கர்ப்பத்துல ஒரு மூச்சு தான் இருக்கணும். ஏற்கனவே தாயாருடைய மூச்சு அங்கே ஓடிட்டு இருக்கிறதுனால குழந்தைக்கு மூச்சு கிடையாது. அப்ப எப்படி அந்த குழந்தை வளர்ந்துட்டு இருக்கும் அப்படின்னா, தாயாருக்கும் குழந்தைக்கும் தொப்புள் கொடின்னு ஒன்று இருக்கும். அது வழியா ஆகாரங்கள் போகும், அது வழியா மூச்சு காற்றுகள் போகும், துடிப்புகள் போகும், அது வழியா தான் அந்த குழந்தை ஜீவனம் பண்ணிட்டு இருக்கும். அப்படி அந்த அந்த குழந்தை பிறக்கிற சமயத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, குழந்தை ஜனனம் ஆயிடும். ஜனனமாகக்கூடிய டயத்தை தான் நாமெல்லாம் லக்னம்னு குறிக்கிறோம்.
ம்.
ஜாதகத்துல லக்னம் அப்படின்னு பேர், பிறந்த நேரம் அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம்.
அந்த லக்னம்னு குறிக்கிறோம். அந்த லக்னத்துல நல்ல நேரத்துல அந்த குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறத அவ வச்சிருக்கா. அப்ப நல்ல நேரத்துல குழந்தை பிறந்தவொடனே என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டேன்னா, நாம அந்த குழந்தை பிறந்த உடனே என்ன கேட்பா நம்மள்ட்ட, நம்ம தாயாருடைய வயிற்றுல இருக்கும்போது நமக்கு வந்து மூச்சு இல்லைன்னு சொன்னேன். மூச்சு காற்று இல்லாம இந்த சரீரம் இருந்ததுன்னு வச்சுக்கோ, அதுக்கு என்ன பேருன்னா சவம்னு பேர். சவம் அப்படின்னா அமங்கலம்னு அர்த்தம். அதே சவம்ங்கிற வார்த்தையை எழுதிட்டு மேலே அப்படி சாக்கு மேலே சுழிச்சிட்டோம் அப்படின்னா சிவம்.
சிவம்.
சிவம்னா மங்களம்னு அர்த்தம். அதனாலதான் சதா சிவம் அப்படின்னு பேர். சதா அப்படின்னா எப்பொழுதும்னு அர்த்தம்.
எப்பொழுதும் மங்களம்.
சிவம் அப்படின்னா மங்களம், எப்பொழுதும் மங்களத்தை கொடுக்கக்கூடியவர் சதாசிவமூர்த்தி அப்படின்னு பேர். அப்ப அந்த குழந்தை பிறக்கும் போது என்ன கேட்கிறோம் நம்ம? பிரசவம் ஆச்சான்னு கேட்கிறோம். அதுக்கு தான் பிரசவம்னு பேர்.
ம்.
பிரசவம்னா என்ன அர்த்தம்? பிறப்பதற்கு முன்பாக நீ சவமாய் இருந்தாய், பிறந்து வளர்ந்து ஆளாகி அனைத்தையும் ஆண்டு அனுபவித்து பிறகும் சவநிலையை அடைய போகிறாய் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் குழந்தை பிறந்த உடனே தாயார்கிட்ட கூட முன்னாடி காட்ட மாட்டா. உடனே அந்த நர்ஸு தூக்கின்னு போவா அந்த குழந்தைய, தலைக்கீழே அப்படி தொங்க விடுவா, போட்டு அடிப்பா. அடிச்சு அந்த குழந்தை அழமுட்டினோடனே உடனே அந்த குழந்தைய குளிப்பாட்டிடுவா. உடனே குளிப்பாட்டி அந்த குழந்தைக்கு மெலிசான ட்ரெஸ் ஒன்று போட்டு விட்டு ட்ரெஸ் பண்ணி கொண்டு வந்து தாயாருக்கு பக்கத்தில் ஆண் குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு கொண்டு வந்து அந்த தாயாருக்கு பக்கத்தில் போட்டுருவோம். அப்போதான் என்ன குழந்தைன்னே தாயாருக்கு தெரியும். என்ன காரணம் உடனே குளிப்பாட்டுற அப்படின்னா, அந்த ஜாடராக்னியில அந்த குழந்தை 10 மாச காலம் இருந்திருக்கு. அப்ப அந்த அந்த அக்னியில இருந்து அந்த குழந்தையானது பூலோகத்துல வந்து இந்த சீதோஷ்ண நிலையை அதுக்கு மாறணுங்கிறதுனால அந்த குழந்தைய ஜனனமான கையோட எல்லாரையும் குளிப்பாட்டிடுவா. இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறமும் குளிப்பாட்டுவா. வந்தோடனே நம்மளை குளிப்பாட்டி தான் வரவழைப்பா, நம்ம போகும்போதும் நம்மளை குளிப்பாட்டி தான் அனுப்புவா. எல்லா ஜாதிக்கும் அது ஒன்று தான், அது மாறவே மாறாது. அப்படிங்கிறதுனால இந்த பகவான் எல்லையில்லாத ஒரு ஆனந்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் ஒரு பெரிய ரகசியமாக வச்சு நமக்கு இந்து மதத்தில் ஒரு சடங்குகளாக வச்சிருக்கா. இது கிடையாது அது கிடையாதுன்னெலாம் யாருமே சொல்ல முடியாது.
சூப்பர்.
எல்லாமே எல்லாம் உண்டு, எல்லாருக்கும் எல்லாம் உண்டு. அப்படிங்கும்போது அந்த சடங்குகளை நமக்கு வந்து சரியாக செஞ்சு வைக்கணும், சரியாக நடத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பெரியவாள்லாம் அதெல்லாம் பண்ணின்னு வந்திருக்கா. அதை நாம் வந்து தொன்று தொட்டு செய்துன்னு வரணும். இன்னைக்கு நாம் எதையுமே புதுசாக துவங்க வேண்டாம், செஞ்சுட்டு வந்ததை நம்ம காப்பாத்தினா போகிறோம். ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மாத்திரு தேவோ பவ, முதல்ல தாயார் தான். அதனால தான் திருச்சியில் இருக்கக்கூடிய தாயார் சுவாமிக்கு தாயுமானவர்னு பேர். எந்த சுவாமிக்கு தந்தையானவர்னு பேரே கிடையாது, தாயுமானவர்னு பேர். ஆமா, தாயுமானவர்னு பேர். தாயுமானவர்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, தாய் அப்படின்னு சொன்னாலே தயை குணம் உள்ளவள்னு அர்த்தம்.
தாய்
என்ன, தாயாருக்கு ஒரு கொஞ்சமா ஒரு பாவக்காய் கறி பண்ணியிருப்பா ஆத்துல, எதிர்பாராம ஒரு 2 பேர் வந்துருவா, எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுருப்பா. இருந்தாலும் கூட தன் குழந்தை ஆஃபீஸ் போயிருக்கான், வந்தவொடனே அவனுக்கு 2 இருக்கட்டும்னு கொஞ்சோண்டு எடுத்து தனியாக மூடி வச்சிருப்பா. அதான் தயை குணம்னு பேர். ககடத்துல பண்ணது பாவக்காய் கறியா இருக்கும். என்ன, குழந்தைக்கு ஸ்வீட்டாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பாவக்காய் கறியே என் குழந்தைக்கு பிடிக்குமேனு 2 தனியாக எடுத்து வச்சிருப்பா. அதான் தயை குணம் உள்ளவள்னு அர்த்தம், தாய் அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த தாய்க்கு சிறந்த, அதனால தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு பேரு. தந்தைங்கிறது மந்திரமா அப்படின்னு கேட்டா கிடையாது. தந்தை சொல் மிக்க மந்திரம் அப்படின்னா, இந்த உபநயனம் பண்ணும்போது சாஸ்திரிகள் வந்து எல்லா மந்திரத்தையும் சொல்லி நமக்கு எல்லா காரியங்களையும் பண்ணி வைப்பார். ஆனா பிரம்மோபதேசங்கிறது யார் பண்ணி வைப்பா அப்படின்னா தகப்பனார் தான்.
தகப்பன்.
அவர் தான் பண்ணுவார். தகப்பனார் தான் பிரம்மோபதேசம் பண்ணணும். அதில் தான் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அதில் தான் காயத்ரிக்கு வேத மாதான்னு பேர். ஆமாம், வேத மாதா. அதனால தான் உபநயனம் ஆனவொன்னு தான் வேதம் படிக்கணும். உபநயனம் ஆனவொன்னு வேதம் படிச்சிட முடியுமானா அப்படியும் படிக்க முடியாது. பிரதம சிராவணம் ஆகணும், முதல் தலாவணி ஆகட்டும் ஆகணும், அப்புறம்தான் வேதமே படிக்க முடியும். அதனால நம்ம அந்த காயத்ரி மந்திரத்தை உபதேசம் எடுத்துட்டு காயத்ரி மந்திரத்தை ஸ்வீகரணம் பண்ணிட்டு அந்த காயத்ரி மந்திரத்தை நிறைய ஜபிச்சுட்டே இருக்கணும். ஜபம் பண்ண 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 என்ன கிடைக்கிறது? ஜபேன பாப சம்சுத்திகி அக்னி காரியம் அகர்தனம் அப்படின்னு ஆகமங்கள்லாம் வலியுறுத்துறது. நிறைய ஜபங்கள் பண்ணால் பாபங்கள்லாம் போயிடும். அந்த பாபத்தை போக்கக்கூடிய ஒரு புனிதமான ஸ்தலத்துல இது முக்கியமான ஸ்தலம் இந்த திலதர்ப்பணபுரி.
ஹலோ.
இன்னைக்கு இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால் மகாலய பட்சம் நடந்துட்டு இருக்கு. மகாலயம் அப்படின்னு சொன்னா லயம் அப்படின்னா ஒடுங்குதல்னு அர்த்தம். அதனாலதான் ஆலயம்னே பேரு. ஆலயம்னா ஆத்மாவானது லயத்து இருக்கக்கூடிய இடத்திற்கு ஆலயம்னு பேரு. ஆத்மா அப்படின்னு சொன்னா அது போய் ஒடுங்கக்கூடிய இடம் ஆலயம்.
ஹலோ.
ஆலயம் ஆத்மாவானது லயத்து இருக்கக்கூடிய. அதனாலதான் ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. உடம்புக்கு அழிவு உண்டு.
ம்.
உடல் அழிஞ்சு போயிடும், ஆத்மா அழியவே அழியாது. ஆத்மா அழியாம இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு வருஷமும் சிரார்த்தம் பண்றோம்.
ஓ.
ஒவ்வொரு வருஷமும் சிரார்த்தம் பண்றோம். எள்ளு வச்சு தர்ப்பணம் பண்றோம். சரி, எள்ளு வச்சு எதனால தர்ப்பணம் பண்றோம்? கோதுமை, துவரை, மொச்சை, கடலை, உளுந்து, பயறு, எள்ளு, கொள்ளு, காராமணின்னு 9 நவதானியங்கள் இருக்கு.
நவதானம்.
அதுல எதனால எள்ளு வச்சு பண்றோம் அப்படின்னு கேட்டேன்னா, எள்ளுக்கு திலம் அப்படின்னு பேரு. அந்த தர்ப்பணம் பண்றதுனாலயோ சிரார்த்தம் பண்றதுனாலயோ பண்ணக்கூடிய கர்த்தாக்கு ஏதாவது புண்ணியம் உண்டா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது.
ம்.
கர்த்தாக்கு புண்ணியம் உண்டானா கிடையவே கிடையாது.
ஓ. ஓ.
எந்த அளவு கிடையாது? எள்ளளவு கூட கிடையாது.
ஓ.
எந்த அளவு கிடையாது, எல்லளவு கூட கிடையாது. அப்ப எல்லளவு கூட இல்லாத ஒரு காரியத்தை நம்ம பண்ணலாமா? பண்ணக்கூடாது. ஏன் பண்றோம் அப்படின்னு கேட்டா, நாம பண்ணினா நம்மளுடைய குழந்தைகளுக்கு க்ஷேமம் ஏற்படும். அதனாலதான் தர்மோ ரட்சதி ரட்சிதா, தர்மம் தலை காக்கும்னு பேர். நாம செய்யக்கூடிய கர்மாக்கள் அனைத்தும் தலை காக்கும்னா தர்மம் செய்கிறவாளுடைய தலையை காக்கும் நாம நினைச்சக்கூடாது, தலைமுறையை காக்கும், குழந்தைகளை காக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
தலைமுறை காக்கும். Very good, super.